ஹாய், என்னோட பேர் வந்து சந்தியா. நான் வந்து ரோஸ் நகர்லேருந்து வர்றேன். படிச்சுட்டு வீட்டில் இருக்கோமே, ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு தாட் இருந்துச்சு. வேலைக்கும் எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டில் சொன்னதுனால நான் tailoring வந்து சூஸ் பண்ணேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பேசிக் மட்டும் கற்றுக்கிறணும் அப்படின்னு தான் ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்போ அவங்க என்கிட்ட அக்ஷயா மேம் சொன்னாங்க என்கிட்ட, நீங்கள் ஃபஸ்ட்டு tailoring கற்றுக்கோங்க, கற்றுட்டு 3 months கழிச்சு ஆரி கோர்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணேன். நல்லா தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்புறம் போக போக கிளாஸ் வராமல் எங்களால் இருக்க முடியல. ஏன்னா வீட்டில் வந்து எப்படா வேலையை முடிச்சுட்டு வந்து கிளாஸ்க்கு வரும் அப்படின்னுச்சு. நான் வந்து அட்வான்ஸ் கோர்ஸ் எடுத்திருக்கேன். எனக்கு 5 months course எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு எனக்கு என்னென்னா அட்வான்ஸ் முடிச்சிருக்கேன். அடுத்து சுடிதார் கிளாஸ் ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அதுக்கடுத்தும் என்னென்னா ஃபேஷன் டிசைனிங் வந்து இப்போ என் மனசை தாட்டு இருக்குது. முடிஞ்சால் நான் ஃபேஷன் டிசைனிங் கற்றுக்கிருவேன். இப்போ எனக்கு வந்து நிறைய கஸ்டமர் கிடைக்கிறாங்க. நான் இங்கே கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் வீட்டில் போய் அவங்களே சொல்லுவாங்க, நான் கஸ்டமர் கொடுத்தா வாங்க, நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லி தரேன், நீங்கள் தச்சு கொடுங்க அப்படின்னு. நான் இது வரைக்கும் ஒரு 3, 4, 5 பேர்த்துக்கு 5 blowse தச்சு கொடுத்துருக்கேன். கஸ்டமர் ஹாப்பியாக இருக்காங்க. எனக்கு இன்னும் தர்றாங்க blowse. அட்சயா tailoring வாங்க, நிறைய கற்றுக்கலாம். நிறைய ஸ்ட்ரிக்ட்லாம் இருக்க மாட்டாங்க. நம்ம எப்போ டவுட் கேட்டாலும் கிளியர் பண்ணுவாங்க. நான் ஃபோன் பண்ணிலாம் அடிக்கடி அவங்கள்ட்ட பேசுவேன். என்ன டவுட் கேட்டாலும் டக்குன்னு மெசேஜ் போடுவேன், அவங்க கிளியர் பண்ணிடுவாங்க. இந்த கோர்ஸ்னா இது மட்டும் அவங்க சொல்லி தர மாட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஏதாவது வீடியோ எடுத்துட்டு வந்து நீங்கள் இது மாதிரி தைக்கணும் அப்படின்னு காட்டினீங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லி தருவாங்க. எல்லாரும் வாங்க, ஜாயின் பண்ணுங்க.
நான் ஏற்கனவே போன கிளாஸில் வந்து எனக்கு வந்து ஒரு மாதம் ஆனால் போனேன். ஆனால் அங்கே வந்து எனக்கு சரியாக சொல்லித்தரல. blowse அளவு வச்சு வேறு மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அது மறந்தும் போச்சு. இப்போ இவங்கக்கிட்ட ஒரு 3 நாள் தான் நான் வந்திருக்கேன். ஆனால் அவங்க வந்து அளவு வச்சு சொல்லி கொடுத்தாங்க. அதை சொல்லி கொடுத்தது போக எனக்கு அது இன்னும் மைண்டில் இன்னும் இருக்குது. அப்போ அடுத்து வந்து நம்ம இந்த பேசிக் மட்டும் கற்றுக்காம அடுத்து இவங்க தச்சு ஒரு ஒருத்தவங்களும் வந்து ஒரு ஒரு blowse போட்டு காமிச்சாங்க. இதை நான் தைச்சது, இதை நான் தைச்சது அப்படின்னு. அதை பார்த்துட்டு எனக்கு இன்னும் அவங்ககிட்ட அட்வான்ஸாக இன்னும் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு நான் யோசனை இருக்கேன். என் வீட்டுக்கார்ட்டையும் சொல்லியிருக்கேன். அவரும் சப்போர்ட் பண்ணி எனக்கு இந்த கிளாஸில் சேர்த்து விட்ருக்காரு.
இங்கே வந்துட்டு ஆரி blowse வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அவங்களே திங்ஸும் கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது நான் ஃபீஸ் கட்டி தான் படிக்கிறேன். அந்த ஃபீஸை வந்துட்டு நான் blowse போட்டே அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டேன். இங்கே அட்சயா tailoring வாங்க, ஆரி கிளாஸும் கற்றுக்கலாம், டெய்லரிங்கும் டிசைனிங் blowse எல்லாமே கற்றுக்கலாம்.
எல்லா இடத்த விட அட்சயா அக்கா கிட்ட வந்து ஃபீஸ் ரொம்ப கம்மி. கட்டின காசை நாங்கள் இங்கேயே எடுத்துட்டோம். ஒரே ப்ளவுஸில் நாங்கள் போட்டு எடுத்துட்டோம். அதுவும் சீக்கிரமாகவே எங்களுக்கு சொல்லித்தராங்க. நல்லா ஷார்ட்கட் மெத்தட்லாம் நிறையா சொல்லித்தராங்க.
என்னோட பேர் வந்து தனலட்சுமி. நான் வந்து ஒக்கூர்ல இருந்து வரேன். டெய்லர் கற்றுக்கணும். எனக்கு பொண்ணு ஒன்று பையன் ஒன்று இருக்குது. சரி, பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறப்ப கொஞ்சம் வெளியில் கொடுத்தா நம்ம ரெடிமேட் எடுத்துகிட்டு வந்தாவே பிடிக்க கொள்ள எல்லாம் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. சரி, பேசிக் கற்றுக்குருவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து tailoring சூஸ் பண்ணேன். எனக்கு 3 வயசுல பையன் இருக்கான். அவனையும் கூட்டிக்கிட்டு தான் வரேன் கிளாஸ்க்கு. அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நான் சொல்லி தான் ஜாயின் பண்ணேன். தம்பி இருக்கான், கூட்டிகிட்டு வரணும், வீட்டில் பார்த்துக்க ஆள் இல்லை அப்படின்னு சொன்னேன். சரி, நான் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டனால கூட்டிகிட்டு வந்தேன். அவனையும் கூட்டிகிட்டு தான் வந்து கிளாஸ்க்கு வரேன் ரெகுலராக. அவங்க வந்துட்டு நான் பேசிக் மட்டும் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை, அவங்க சொன்னாங்க அட்வான்ஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், நல்லா கற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு அட்வான்ஸுக்கு நான் அட்வான்ஸ் கோர்ஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா சொல்லித்தராங்க. நான் வந்து நமக்கு மட்டும் தச்சுக்கலாம், பேசிக் தெரிஞ்சா போதும் அப்படின்னு நினச்சி வந்தேன். இப்போ நான் வந்து கஸ்டமர்கிட்ட வாங்கி தைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தைச்சதுக்கு அப்புறம் தான் வந்துச்சு. ஏன்னா ஃபினிஷிங்கும் அவ்வளோ நல்லா இருக்கு, நல்லா சொல்லித்தராங்க. என்ன கேட்டாலும் மூஞ்சி சுளிக்காம முகம் சுளிக்காம எல்லாமே அவங்க வந்து நீட்டா நமக்கு இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி சொல்லி தராங்க.
என் பேர் கவிதா. நான் காமராஜர் காலனிலேருந்து வரேன். இப்போ நான் வந்து ரொம்ப படிக்கலை, அதனால நான் வீட்டிலேயே தான் இருந்துட்டு இருந்தேன். எனக்கு 3 பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு வெளியில் கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது ஒருத்தவங்க சரியாக ஸ்டிச் பண்ணி தருவாங்க, ஒருத்தவங்க இது பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒன்று கற்றுக்கணும்னு நான் நினச்சேன். அப்போ நம்ம டெய்லரே இது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல தேடி பார்த்தேன். மதுரை இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல tailoring எங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு தேடி பார்த்தேன். இங்கே சிவகங்கையிலையுமே 2-3 இடத்துல போய் கேட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் இதை ஆன்லைனில் தான் பார்த்தோம், இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம் அட்சயா இன்ஸ்டியூட்டை பற்றி. அவங்க நல்லா சொல்லித்தராங்க அந்த மாதிரி வீடியோவில் வந்துச்சு. அதை பார்த்துட்டு நாங்கள் கால் பண்ணி கேட்டோம். கேட்டுட்டு நானும் என் சிஸ்டர் தான் வந்து ஜாயின் பண்ணோம். ஃபஸ்ட்டு பயமாக இருந்துச்சு, நம்மளாம் படிக்கலையே, இதெல்லாம் கற்றுக்க முடியுமா நம்மளால் அப்படின்ற மாதிரி தான் நான் உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் அவங்க கிளாஸ் எடுத்ததை பார்த்துட்டு இன்றைக்கி நானே அட்வான்ஸ் தான் சேர்ந்தேன். இன்றைக்கி நானே அடுத்தவங்களுக்கு தச்சு கொடுக்குற அளவுக்கு நீட்டாக தைக்கிறேன். அவங்களும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க, ஃப்ரெண்ட்லியாக சொல்லித்தராங்க. எப்போ என்ன டவுட் வந்தாலும் அவங்க கிளியர் பண்ணி தராங்க நம்மளுக்கு. அதுவும் போக எனக்கு 9th படிக்கிறா பொண்ணு, அவளுக்கும் லீவு டைமில் சரி ஆரி கற்றுக்கிட்டோம், அவளுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பின்னாடி யூஸ் ஆகிக்கிறோன்ட்டு அவளையும் ஜாயின் பண்ணி விட்டேன். அவளும் ஆரி நல்லா கற்றுக்கிட்டா. லீவ்லேயே 1 மந்த்லேயே முடிச்சிட்டா. முடிச்சுட்டு கஸ்டமர் ப்ளவுஸ்க்கும் 2 ப்ளவுஸ் போட்டு கொடுத்தா.
வணக்கம், என் பேர் அட்சயா. நம்ம சிவகங்கையில் வந்து அட்சயா tailoring இன்ஸ்டியூட் வந்து 2 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இந்த இன்ஸ்டியூட் ஆரம்பித்தது வந்து ஃபுல்லாக வந்து லேடிஸ்க்காக தான். லேடிஸ் வந்து வீட்டிலேருந்தே tailoring வந்து கற்றுக்கிட்டு அவங்க வந்து அதை பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணணுங்கிற ஒரு இதுக்காக தான் நம்ம வந்து இந்த இன்ஸ்டியூட் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து 7+ கோர்சஸ் வந்து இருக்குது. Diploma in fashion designing, diploma in tailoring, advance பேசிக்னு ரெண்டுமே இருக்குது. அப்புறம் diploma in kurthis, diploma in maxi wear, diploma in kids வியர்னு எல்லா கோர்சஸுமே இருக்குது. இது வந்து நம்ம முழுக்க முழுக்க இது எதுக்காக ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா, நம்மளோட இங்கே உள்ள சிவகங்கையில் உள்ள பெண்கள் வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு பொருளாதார ரீதியாகவும், ஸோ எனக்கு தெரிஞ்சதுங்கிறத விட ப்ராப்பராக ஒரு எஜுகேஷன் வந்து நம்ம சிவகங்கைக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்ஸ்டியூட்டை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து உருவாக்கினேன். ஃபஸ்ட் இயரில் வந்து எனக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு, யார் வந்து நம்மகிட்ட வந்து ஜாயின் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்றாப்புல எல்லாருமே வந்து நல்லா ஸ்டிச் பண்ணுறாங்க.
இங்க இருந்து எல்லாருக்குமே வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து நான் கேதர் பண்ணது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து சொல்லி கொடுக்குறாங்க எல்லா இடத்துலையும். ஆனால் வந்து ஒரு ப்ராப்பராக வந்து சொல்லி கொடுக்கறது இல்லை. அவங்க எப்படி கட் பண்ணுறதா இருக்கட்டும், மெஷர்மெண்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் சொல்லி கொடுக்குற போது இந்த எங்கேயுமே சொல்லி கொடுக்காத ஒரு விஷயத்த வந்து நாம சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதனால இந்த இன்ஸ்டியூட்ல வந்து நாம வந்து ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நோட்ஸ் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு ப்ராப்பர் கைடோட கொண்டு போயிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போதும் எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து certificate வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். Certificate வந்து நம்ம ISO தரச்சான்றிதழோட கொடுத்துட்டு இருக்கோம், கவர்மெண்ட்ல ரிஜிஸ்டரோட பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உள்ள காலத்துல வந்து எல்லாருமே படிக்கிறாங்க. ஆனா வந்து வெளியில போய் அவங்க படிச்சதுக்கான வேலையை வந்து யாருமே பார்க்க முடியறது இல்லை. அதுக்கான காரணம் வந்து ஒரு உமனா இருக்கும்போது அவங்க வந்து ஒரு சிங்கிளா இருக்கும்போது அவங்களால செய்ய முடியும். ஆனா ஃபேமிலியோட இருக்கும்போது அவங்க வந்து மேரேஜ் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்குள்ள போறாங்க. ஸோ அங்க போனதுக்கு அப்புறம் அவங்கள வந்து அவங்களோட லைஃப் டிராவல் ஆகும். ஆனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்களுக்கு என்ன தோணும்னா, நாம படிச்ச படிப்புக்கு நாம எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு கில்ட் வந்து எல்லாருக்குள்ளேயும் வரும். ஆனா வீட்டுல இருந்தபடியும் செய்யணும், குழந்தையும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும். அப்ப நம்ம எந்த ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னா அது வந்து உமன் எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது வந்து tailoring ஃபீல்டு தான். ஸோ அதை வந்து நம்ம எங்க இருந்து எப்படி வேணாலும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஸோ அதெல்லாம் நான் வந்து மைண்ட்ல வச்சுதான் இந்த இன்ஸ்டியூட்டை வந்து நான் வந்து உருவாக்குனேன். நம்ம இன்ஸ்டியூட் வந்து நம்ம சிவகங்கையோட சிவன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல தான் ரன் ஆயிட்டு இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம். இது வந்து வெறும் sivagangai பீப்புள் மட்டும் இல்லாம சுத்தி உள்ள கிராமத்துல உள்ள பெண்களும் வந்து பயிற்சி பண்ணணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த Location ஐ வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். இப்போ நம்ம கிளாஸ் எடுக்கிறது மட்டும் இல்லாம நாம வந்து ஷாப்ஸ்க்கு கஸ்டமர்ஸ்க்கு blowse ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துட்டு இருக்கோம். blowse கஸ்டமர் கேட்குற டிசைன்ஸை வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் 10 ப்ளவுசஸ் மேலே நம்ம பிரைடல் ப்ளவுசஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். பேட்டர்ன் ப்ளவுசஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே எங்க அப்படின்னா, இது வந்து நம்ம எப்பவுமே ஒரு விஷயத்த சிவகங்கையில் உள்ள மக்கள் வந்து தேடுறது ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு எஜுகேஷனல் எல்லாமே நம்ம ஊர்ல மேக்சிமம் தேட மாட்டோம். எல்லாருமே மதுரை, காரைக்குடி அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சிட்டியை பார்த்து தான் தேடுவோம். ஆனா அங்க கிடைக்கிற சில விஷயங்களை நாம சிவகங்கையிலையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த இன்ஸ்டியூட்டை வந்து உருவாக்குனேன்.
எல்லாரும் வாங்க, சந்தோஷமாக கற்றுக்கிட்டு போங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க. வீட்டில் சும்மா இருக்காதீங்க.
அதனால் எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்மே இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணி படிங்க, உங்களுக்கு பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கைத்தொழில் இருக்கிறது நல்லது தானே.